இந்தியாவின் மிக முக்கியமான ரயில் பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலையான I C F பற்றி அதன் உற்பத்தி மூலம் மட்டுமே பெரிதாக அறியப்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த சில மாதங்களாக I C F கலைத்துறை பக்கம் கவனம் செலுத்தி வருகிறது.
சென்னை I C F பகுதியில் ரயில் அருங்காட்சியகம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இங்கு ரயில் தயாரிப்பு தொடர்பான பாரம்பரியமான சின்னங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த அருங்காட்சியகத்தில் கடந்த ஜனவரி மாதம் முதல் ஓவியக்கூடம் தனியாக துவங்கப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் I C F வார கொண்டாட்டத்தில் ஓவியப் போட்டி நடத்தி வந்த நிலையில் தனியாக ஓவியக்கூடம் அமைத்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக I C F பெண் பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மகளிர் தினத்தை முன்னிட்டு தே she train என்ற தலைப்பில் ஓவிய முகாம் நடைபெற்றது.
இந்த ஆர்ட் கேம்பே வந்து part of Women's Day celebration தான், அதோட கண்டினியூஷன் தான் பண்ணுறோம். இது இதில் வந்து மெயினாக கேர்ள் சைல்டு வச்சு இன்றைக்கி கேர்ள் சில்ட்ரன்ஸை வச்சு ஒரு ஆர்ட்டுக்கு இது பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து இது பண்ணியிருக்கிறது, இந்த பெயிண்டிங் பண்ணியிருக்கிறது வந்து நம்மளோட ஐசிஎஃபோட லேடி எம்ப்ளாயீஸ் பண்ணியிருக்காங்க. இது தாட் என்னென்னா, உமன் எப்பயுமே வந்து பேக்ரவுண்டில் தான் இருக்காங்க, they are in the ஷேடோங்கிற மாதிரி, எப்பயுமே they are not coming in to the front அப்படின்ற மாதிரி ஒரு இது எங்கேயுமே இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் அதை பேஸ் பண்ணி தான் பிளாக் கலரில் அந்த லேடி ஃபிகர்ஸை காமிச்சிருக்கோம். அதுலேருந்து they are coming out in கலர்ஸுங்கிறது தான் மேலே அந்த க்ரீனரியும் அந்த ஃப்ளவர்ஸும் எல்லாமே.
இந்த முகாமில் பிரபலமான பெண் ஓவியர்களான அஸ்மா, கீதா, மனிஷா, ரஷ்யா, தேஜோமே, ஐஸ்வர்யா, இசையரசி மற்றும் பூஜா ஆகியோர் ரயில் தொடர்பான தங்கள் கலைப்படைப்பை வரைந்தனர்.
வந்து இந்த ஆர்ட் கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணதில் we are very happy. ஏன்னா ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ் கேலரிஸ் தான் யூஸ்வலாக பண்ணுறது. கவர்மெண்ட் ஸ்ட்ரக்சரில் அப்படி ஆர்ட்டுக்கெலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. பட் இப்போது வர வர ஆர்டிஸ்டோட கான்ட்ரிபியூஷனையும் நிறைய யோசிச்சு நிறைய இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் பண்ணுறாங்க. நாங்கள் எயிட் ஆர்டிஸ்ட் இங்கே வந்திருக்கோம். எல்லாருமே சென்னையிலேருந்து, living and working from Chennai.
I C F பணியாளர்களின் பெண் குழந்தைகளும் தங்கள் கைவண்ணத்தை ஓவியக்கூட சுவர்களில் பதித்தனர்.
நாங்கள் தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன். நாங்கள் எங் எங்களுக்கு சேஃபாக இருக்கிறதுக்காக நாங்கள் நிறைய ட்ராயிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ that யாருமே எல்லாருமே டீஸ் அந்த மாதிரி கில்லாம் பண்ணக்கூடாது கேர்ள் சைல்ட்ஸை. Please protect our girl childs. I am very proud to be a girl.
I C F பகுதியில் அடிக்கும் தொழிற்கூட வாசனையை மங்கச் செய்யும் விதத்தில் கண்ணையும் கருத்தையும் கவர்கிறது இந்த ஓவியக்கூடம். Qutbuddin, News seven Tamil, Chennai.